Hello doctor YouTube channel அனைவருக்கும் வணக்கம். மைசெல்ஃப் டாக்டர் எம்ஜி ரஜினிகாந்த், காது மூக்கு தொண்டை நிபுணர், டாக்டர் ரஜினிஸ் ஹர்ஷினி மருத்துவமனை, மதுரை. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து காமனாக குழந்தைங்க மூக்கில் ஏதாவது போட்டுருவாங்க. ஸோ ஒரு பாசியை போட்டலாம், பேட்டரியை போடுவாங்க. அதை வந்து சம்டைம் வந்து அதை வந்து காமனாக வந்து அது இப்போ மூக்கில் ஒன்று போடலாம், தொண்டையில் போடலாம். ஸோ மூக்கில் போடுறது வந்து அவசரப்பட்டு எடுக்கிறேன்னு உள்ளே குத்தி உள்ளே விட்டு போடக்கூடாது, அவ்வளோதான். ஸோ நம்ம பேனிக்காகாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ வந்து இது டென்ஷன் ஆகிறதுக்கு வேலையே இல்லை. ஸோ யூஸ்வலாக நார்மலாக பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, மூக்கில் கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அதை அப்படி பிடிக்க பார்ப்போம், பின்னாடி போயிடும். பின்னாடி போனாலே அது ஸ்லிப் ஆகி அது முழுங்கலாம், இல்லை லங்கில் அஸ்பிரேஷன் பண்ணி தொண்டை லங்ஸில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மூக்கில் போட்டுட்டாங்கன்னா வந்து ஸோ பெஸ்ட்டு வந்து அவசரப்பட்டு எதுவும் பண்ணுறது வீட்டில் ஒரு ட்ரை பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாது. ஸோ பெஸ்ட்டு வந்து இஎன்டி டாக்டரை அணுகுனீங்கன்னா ஸோ ஹெட்லைட் லைட் வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ நம்ம வந்து வீட்டில் பார்த்தா பேட்டரி வச்சு அடித்து பார்த்துட்டு இருப்பீங்க வந்து. ஸோ நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஹெட்லைட் வேணும், ப்ராப்பர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும், சக்ஷன் வேணும். அப்போ தான் அது ஈஸியாக எடுக்க முடியும் வந்து. நம்ம போய் பிடிக்கிறோன்னு பிடிச்சோம்னா அது உள்ளே போயிடும் வந்து. ஸோ பெஸ்ட்டு வந்து அது வந்து மூக்கில் ஏதாவது போட்டுட்டாங்கன்னா அவசரப்பட வேண்டாம். ஸோ ஒரு உங்கள் நியரஸ்ட் காது மூக்கு தொண்டையை அணுகி அதுக்கு எண்டோஸ்கோப் மூலமாக ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் எதுவும் ட்ரை பண்ணுறதுக்கு அட்வைஸ். அதே போல் காதுலேயும் அப்படி தான். ஸோ காதுக்குள்ள உள்ள இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து அதுக்கான முறையான ஒரு யூஸ்ஃபுல்லாக தேவைப்பட வேண்டியது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும், ப்ளஸ் ஹெட்லைட் வேணும். பட் அதை இல்லாதப்போ அதை ட்ரை பண்ணக்கூடாது வந்து. தொண்டையில் போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யூஸ்ஃபுல்லாக வாயில் வைக்கிறாங்க, குழந்தை முழுங்கிடுவாங்க. ஸோ முழுங்குனா வந்து அது வந்து கிரைக்கோஃபரிங்ஸ் இடத்துல போய் நிற்கும். அதை வந்து நம்ம அவசரப்படாமல் அது டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எடுத்துருவாங்க வந்து. அதை விரலை விட்டு எடுக்கிறதோ குப்புறக்க தொங்க விட்டு பண்ணுறதுனால வந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. அஸ்பிரேஷன் ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா குழந்தைய அஸ்பிரேட் பண்ணிடுவாங்க, லங்ஸ்குள்ளே போயிடும். ஸோ லங்ஸில் போகிறப்ப வந்து அது வந்து ஒரு மெயினான சென்ட்ரலில் போட்டால் தான் ரொம்ப ப்ரீத் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒன்ஸ் அது ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ போய் நிற்கும் வந்து. ஸோ அதை மாதிரி ஒரு மூச்சு குழாயில் போச்சுன்னா வந்து நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு குழந்தை கஷ்டப்பட்டால் அது வந்து வீட்டில் ஒன்றும் நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுனால நம்ம தேவையில்லாமல் இதை பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் தான் வரும். ஸோ பெட்டர் வந்து நல்லா மூச்சு விட்றாங்கன்னா பார்த்துட்டு அதுக்கான டாக்டர், குழந்தைகள் டாக்டரையோ இல்லைன்னா காது மூக்கு அணுகி அது எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சோம்னா எண்டோஸ்கோப் மூலம் ஈஸியாக எடுக்க முடியும்.